பள்ளி செல்லும் குழந்தைக்கு பெற்றோர் சொல்லித்தர வேண்டியவை. பள்ளி குழந்தைகள் கற்க வேண்டியவை. உங்கள் குழந்தை பள்ளி செல்லும் வயதை எட்டும் நிலையில் அவர்களுக்கு மறக்காமல் சொல்லித்தர வேண்டிய விஷயங்கள் பற்றி இங்கு காணலாம். மரியாதை அளிப்பது. நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களை மதிக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை குழந்தைக்கு சொல்லித்தர வேண்டும். குறிப்பாக மற்றவர்களிடம் பேசுகையில் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொள்ள வலியுறுத்துங்கள். பொறுமை கற்றுக் கொடுப்பது. வகுப்பு நடவடிக்கைகள், விளையாட்டு அல்லது விவாதங்களின் போது அவர்களது முறைக்காக காத்திருப்பதன் முக்கியத்துவத்தை சொல்லித்தர வேண்டும். இது குழு நடவடிக்கைகளில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள உதவும். நேர மேலாண்மை திறன். குழந்தைகளுக்கு நேரத்தின் மதிப்பை உணர்த்த வேண்டும். நேரத்தை வீணாக்கினால் திரும்பி பெற முடியாது என்பதை சொல்வதோடு பள்ளி பணிகளை குறிப்பிட்ட நேரத்துக்குள் முடித்திட அறிவுறுத்த வேண்டும். பிரச்சனைகளை தீர்க்கும் திறன். பள்ளியில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான யுக்திகளை குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அவரது உணர்ச்சிகளை அமைதியாக வெளிப்படுத்துவது, மற்றவர் சொல்வதை கேட்பது மட்டுமின்றி பிரச்சனைக்கு நியாயமான தீர்வை கண்டறிய கற்றுத்தர வேண்டும். சுறுசுறுப்பாக இருப்பது. வகுப்பு நடவடிக்கைகளில் ஆக்டிவாக இருந்திட குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அப்போதுதான் குழந்தைகளின் அறிவாற்றல் திறன் அதிகரிக்கக்கூடும். அமைதியாக இருப்பதால் சந்தேகங்கள் கேட்கக்கூட தயங்க செய்வார்கள். பேச ஊக்குவிப்பது. குழந்தைகளின் தேவைகளை தைரியமாக கேட்க சொல்லித்தர வேண்டும். உதாரணமாக புதிய விஷயத்தை பற்றி கேள்வி கேட்பது, ஆசிரியர்களிடம் சந்தேகத்திற்கு விளக்கம் பெறுவது ஆகியவை எதிர்கால வாழ்க்கைக்கு அவசியமான திறனாகும். தனிப்பட்ட சுகாதாரம். அடிக்கடி கைகளை கழுவுதல், இருப்பிடத்தை சுத்தமாக வைப்பது, தேவையற்ற பொருளை குப்பையில் போடுவது போன்ற தனிப்பட்ட சுகாதாரத்தின் முக்கியத்துவத்தை குழந்தைகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும்.
பச்சாதாபம் வளர்ப்பது. பிறர் சொல்வதை உன்னிப்பாக கவனித்து அவரை பாராட்ட சொல்லித் தருவது பச்சாதாபம் குணத்தை வளர்க்க உதவக்கூடும். மேலும் பல்வேறு பின்னணியில் உள்ள வகுப்பு தோழர்களுடன் நட்புணர்வை கொண்டிருக்கவும் ஊக்குவிக்க வேண்டும். இவ்வாறு உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்ப்பதன் மூலம் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.